வணக்கம். வெளியான jananayagn படத்தின் முதல் பாடல் ரிலீஸ் ஆகும் தேதி. மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும் ரசிகர்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இந்திய சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக விளங்கி வரும் நடிகர் Vijay அவர்கள் தற்போது அரசியல் களத்தில் அடியெடுத்து வைத்திருப்பதால் தற்போது அவர் நடித்து வரும் jananayagn படம் தான் கடைசி படம் என ஏற்கனவே அறிவித்துவிட்டார். வழக்கமாக Vijay படங்களுக்கு தமிழகம் மட்டுமின்றி இந்திய அளவில் மிகுந்த எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த நிலையில் இது அவரது கடைசி படம் என்பதால் மற்ற படங்களை காட்டிலும் இந்த படத்திற்கு தற்போது மிகுந்த எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. குறிப்பாக இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக 1000 கோடி ரூபாய் வசூல் செய்து மிகப்பெரிய சாதனை படைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக அக்டோபர் மாதம் இந்த படம் ரிலீஸ் ஆகும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது சற்று தள்ளி போய் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே அவ்வப்போது jananayagn படத்தின் அப்டேட்டுகள் வந்த வண்ணம் உள்ளன. அதன்படி jananayagn படத்தின் முதல் பாடல் ரிலீஸ் ஆகும் தேதி குறித்த தகவல் தற்போது கசிந்துள்ளது. அதாவது வரும் ஜூன் 22ஆம் தேதி Vijay அவர்கள் தனது 51வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அன்றைய தினம் jananayagn படத்தின் முதல் பாடலை வெளியிடுவதற்கு படக்குழுவினர் தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. இது ரசிகர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையே ஜூன் மாதம் முடிந்து ஜூலை முதல் வாரத்திலிருந்து thalapathy vijay அவர்கள் தமிழகம் முழுவதும் அரசியல் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இதுவும் அவரது ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் மிகுந்த உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நடிகர் Vijay அவர்களது கடைசி படமான jananayagn படத்தின் ஷூட்டிங்கானது விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இப்படத்தின் முதல் பாடல் ஜூன் 22ஆம் தேதி நடிகர் Vijay அவர்களது பிறந்தநாள் அன்று வெளியாகும் என்று கூறப்படக்கூடிய இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.